ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பரான ஹாஸ்பிட்டலில் ஒரு ஜாப் வந்து பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி ஜாப் அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ROYAL CARE hospital அங்கே தான் வந்துட்டு ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னென்ன போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டியூட்டி மெடிக்கல் ஆஃபீஸர் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நர்சிங் அசிஸ்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதி ஏஎன்எம் முடிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா டிஹெச்ஏ, அப்படி இல்லைன்னா டிஎன்ஏ சிஹெச்சி அப்படின்னு சொல்லிட்டு குவாலிஃபிகேஷன் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? முன் அனுபவம் இல்லாதவர்களும் அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைனாலும் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓபி அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கல்வி தகுதி நீங்கள் ப்ளஸ் டூ முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். டிப்ளமோ டிகிரி என்ன முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் எனி டிகிரி முடிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்ப உங்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பேஷண்ட் கேர் அசிஸ்டன்ட் வந்து கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேன்டீனுக்கு வந்து ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. மேல் அண்ட் ஃபீமேல் போத் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் ரூம் சர்வீஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. டேபிள் சர்வீஸ்க்குமே வந்துட்டு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்கில் கல்வி தகுதி தேவைப்படாது. உங்ககிட்ட அது ரிலேட்டடான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்றதை மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி டென்த்து பாஸ் ஃபெயில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் ஆண்களுக்கு பதினைந்தாயிரத்தி நூற்றி இருபது, பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி நூற்றி இருபது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க சைடில் உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறாங்க அப்படின்னு பாருங்கள். இஎஸ்ஐ, பிஎஃப், சிஎல், பிஹெச் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் லைனில் எல்லா பெனிஃபிட்ஸுமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் வந்து விடுமுறை இருக்குது. தங்கும் வசதி செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கூட இங்கே போயிட்டு ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னைக்கு இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூணு நாள் வந்து இன்டர்வியூ நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏழு நாள் வரைக்குமே வந்துட்டு நீங்கள அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட மெயில் ஐடிக்கு கூட உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிறதுனால நீங்கள் எப்படி வேணாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஹாஸ்பிட்டல் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Royal Care super speciality hospital எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் இருக்குது.
L and T bypass road, Neelambur அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி அவங்களோட மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. H R at royal care hospital dot in அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Zero four double two ட triple two seven two seven one அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கால் பண்ணி கேளுங்க, இல்லை டைரக்ட் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள், இல்லை ரெஸ்யூமை மெயில் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.